Hi students, welcome to Mile Academy. NEET twenty twenty five prepare பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் ஒரு சூப்பரான ஹாப்பி நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்க்குறீங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட் காலேஜஸில் நெக்ஸ்ட் இயர் ஐநூறு சீட் அதிகப்படுத்துறது சொல்லி தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டி வந்து எம்சிசிக்கு ஒரு ரிக்வெஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஏழு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அதில் மொத்தம் ஐயாயிரத்தி ஐம்பது சீட் இருக்குது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில். அதில் இப்போ ஐநூறு சீட் அதிகப்படுத்த சொல்லி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை எம்சிசிக்கு ரிக்வஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க. இது எங்கே எந்த காலேஜஸில் இந்த சீட்ஸ் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஓப்பன் பண்ணப்பட்ட பத்து காலேஜஸில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூறு சீட் இருந்தது. அந்த நூறை வந்து எல்லா காலேஜ்லேயும் பத்து பத்து ஐம்பது ஐம்பது சீட் அதிகப்படுத்த சொல்லி ரிக்வஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி இது அப்ரூவ் ஆகிடும். என்ன விஷயம்னா, அந்த மெச்சூரிட்டி மாடல்னு சொல்லுவாங்க. மினிமம் வந்து ஒரு காலேஜ்னா ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சீட்ஸ் வந்து எவ்ரி இயர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது புது காலேஜுனால நூறு சீட் கொடுத்து ஆரம்பிப்பாங்க, அது பின்னாடி அதிகப்படுத்துவாங்க. இந்த ப்ராசஸ் தான் இது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்னால இது அப்ரூவல் எந்த தடங்களும் இருக்காதுன்னு நம்ம நம்புகிறோம். கண்டிப்பாக இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீட் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஆனால் பெரிய லெவலில் வந்து நீட் கட் ஆஃப் குறையும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்த்து ரிலாக்ஸ்டாக இருக்காதீங்க. நம்ம இலக்கு வந்து செவன் டுவெண்ட்டியாக தான் இருக்கணும். அதையே டார்கெட் பண்ணி படிப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம். Thank you.